அஞ்சனை மைந்தன் அனுமனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். anuman வந்து அஞ்சனா தேவிக்கும் கேசரி அப்படிங்கிற மன்னருக்கும் பிறந்த மகன். அவர் வந்து வாயுபுத்திரன் அப்படின்னும் அழைக்கப்படுகிறார். அவர் வந்து ஒரு சிறப்பான ஆற்றல் மிகுந்த ஒரு நபர். ஆஹ் எல்லா விஷயங்கள்லயுமே அவரை வந்து நம்ம கும்பிடலாம், நிறைய நன்மைகள் கிடைக்கும். காற்று எந்த மாதிரியான நிலையை கொண்டதுன்னா சூறாவளியும் அடிக்கும், தென்றலும் இனிமையானதாக வீசும், காத்தே இல்லாத நிலைமையில நமக்கு வெக்கையாகவும் இருக்கும். அதனால இந்த மூணு விதமான நிலைமைகளையுமே காற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மந்த நிலையில இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அதுல வந்து எந்த மாதிரியான வ- வழிபாடுகள் பண்ணா எப்படியெல்லாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், அப்ப வேகமா இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதுக்கு நம்ம எப்படி வழிபடணும், எந்த விஷயங்கள்லயுமே முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை இருக்கு, அதுக்கு எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இனிமே பார்க்க போறோம். வேலை, பிசினஸ் இது சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப மந்தமா போகுது, ரொம்ப டல்லா இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா அனுமனை வழிபடலாம். சனிக்கிழமைகள்ல நீங்க போய் அனுமனை வழிபட்டு, நீங்க இறைவா எங்களுக்கு வந்து வேலைகள்ல ஒரு கொஞ்சம் சுறுசுறுப்பை தாங்க, நீங்க நிறைய முன்னேற்றத்தை தாங்க அப்படின்னு சொல்லி வழிபடலாம். பிள்ளைகள் வந்து படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மந்தமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்காகவும் நம்ம வந்து வழிபடலாம். வியாழக்கிழமைகளையும் சனிக்கிழமைகள்லையுமே ஆஹ் அனுமனை வந்து வழங்க வணங்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல முடங்கி இருக்கும், அதுல இருந்து எங்களால மீண்டு வரவே முடியல அப்படிங்கிறவங்களுமே வந்து அனுமனை வழிபட்டு அந்த விஷயத்துல இருந்து நாங்க சீக்கிரம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி வ- கேட்டுக்கிட்டீங்கன்னா anuman வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். புத்திசாலியா இருக்கணும், மனதளவுல வந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து விரைவாக இருக்கணும். நம்ம சீக்கிரமா அந்த கணக்குகள்லாம் போடுறோம், மைண்ட்லயே நிறைய கணக்குகள்லாம் போடுறோம், அந்த மாதிரி புத்தி பலம் நிறைய இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்களும் அனுமனை வந்து வழிபடலாம். தைரியம் நிறைய இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க கண்டிப்பாக அனுமனை வழிபட்டுக்கோங்க. நிறைய தைரியத்தை கொடுப்பார் எல்லா விஷயங்கள்லயுமே. வேலைகள்ல வீண் அலைச்சல்கள் இருக்கு. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போ ஒரு தடவை இப்போ ஒரு தடவை அப்படின்னு பிரச்சனைகள் அப்பப்ப வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வாரத்துக்கு ஒரு தடவை சென்னைக்கு போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆனா அந்த வேலைகளை விடவும் முடியாம வேறு வேலைகளும் கிடைக்காம நம்ம இந்த மாதிரி அந்த வேலையை ஏத்துக்கிட்டு நம்ம அதை அனுபவிக்க வேண்டிய நிலைமையில இருப்போம். அந்த மாதிரி வேலைகள்ல அலைச்சல் இருக்கிறவங்களும் இந்த ம- அனுமனை வந்து வழிபடலாம். வீட்டு வேலை வந்து இழுத்தடிச்சுட்டே இருக்கு, டக்குன்னு வீட்டு வேலைகள் நம்ம ஆரம்பிச்சதும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் அனுமனை வழிபடலாம். ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது குடும்ப பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, குடும்பத்துக்குள்ள சண்டைகள் இருக்கு அப்படிங்கிறவங்களுமே வந்து சனிக்கிழமைகள்ல அனுமனை வந்து வழிபடுவது மிகுந்த நன்மையை தரும். தொழில்ல எதிரிகளால அடிக்கடி தொல்லைகள் இருக்கு, எதிரிகளோட பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் அனுமனை வழிபட்டா உங்களுடைய எதிரிகளால் வர்ற தொல்லைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். கடன் தொந்தரவுனால பெரும் பிரச்சனை, இது வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில இருந்து கொஞ்சம் ஈஸியா வெளியே வர்றது என்ன அப்படிங்கிற மாதிரி மெத்தடு. கடன் தொந்தரவு நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா அனுமனை வழிபடுங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே கடனை அடைக்கக்கூடிய வழிகளை எல்லாமே அவர் வந்து தருவார்.
முற்றிய நிலையில இருக்கிற உடல் நல பிரச்சனைகள் அதுக்கு எல்லாமே நல்ல தீர்வாக நீங்க ஏதாவது ஒரு டாக்டர் கிடைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு இயற்கை மருத்துவங்கள் முறைகள்ல கூட நீங்க சரி பண்ணலாம். அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்கு உடல்நிலையில அப்படிங்கிறவங்களுமே வந்து அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி அனுமனை வழிபடலாம். ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து சமாளிக்கவே முடியாது. வீடுகள்ல அவங்கள வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கூட அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கிற குழந்தைங்களுக்காகவும் நீங்க வந்து இறைவனை வழிபட்டு கொள்ளலாம். சனி பகவான் பிரச்சனைகளான ஏழரை சனி, சனி திசை, சனி புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்க, அதனால பிரச்சனைகளை நிறைய சந்திக்கிறவங்க, இவங்களுமே வந்து அனுமனை வழிபடுவது மிகவும் நன்மை தரும். மன ரீதியான தொந்தரவுகள் அதிகமா இருக்கு, மனதளவுல நிம்மதியாகவே இருக்க முடியல, எல்லாமே இருந்தாலும் மனதுல ஏதாவது ஒரு பெரிய குறை இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களும் மன நிம்மதிக்காக அனுமனை வழிபடுவது மிகுந்த நன்மை தரும். குழந்தை பாக்கியம் வேண்டி நீங்க வேண்டுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருமே விரும்பும் வகையிலான ஒரு அழகான குழந்தை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அனுமனை வழிபட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து விரைவா
இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே அனுமனுக்கு பிடித்த பொருட்களான வெண்ணெய், செந்தூரம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுத்து நீங்க அவரை வந்து வழிபடலாம். துளசி மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை இதெல்லாமே அவருக்கு பிடித்த மாலைகள். இதுவுமே நீங்க அவருக்கு சாத்தி வழிபடலாம். உணவு பிரியரான அவருக்கு அவல், பொரி, சர்க்கரை, பழங்கள் இதெல்லாமே வாங்கி கொடுத்து நீங்க உங்களுடைய வேண்டுதல்களை கூறி அவரை நீங்க வழிபடலாம். அப்ப நிறைய இருக்கிற பிரச்சனைகளையும் அவர் குறைத்து தருவார். ரொம்ப ரொம்ப ஸ்லோவா போற பிரச்சனைகளுக்கும் அவர் நல்ல தீர்வை தருவார். பிரச்சனைகளுக்கு தீர்வுகளே இல்லாத நிலையில இருக்கிற பிரச்சனைகளுக்கும் அவர் நல்ல முறையில தீர்வுகள் தருவார். அதனால நீங்க அனுமனை வழிபடுங்க.